ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி படிப்பதற்கு முன்பாக, தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வம்சத்தை பற்றி நம்ம தெரிந்தாக வேண்டும். இன்னொரு செய்தி, குர்ஆனில எந்த நபியை பற்றியும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு தலைமுறையாக பேசுவதில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அவருடைய தகப்பனார் எப்படிப்பட்டவர், அவருடைய சமுதாயம் முந்தைய முந்தைய மூதாதையர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற விவரம் எல்லாம் திருமறையில் கிடையாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியோ ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையை பற்றி பேசப்படுகிறது, அவருடைய மூதாதையர் பற்றி விவரம் எல்லாம் கிடையாது. ஒரு நபியை பற்றி முந்தைய வரலாறுகளை பேசுகிறான் என்றால் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி மட்டும்தான். ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறுக்கு போறதுக்கு முன்பாக அல்லாஹ் எங்க ஆரம்பிக்கிறான் தெரியுமா? ஹசரத் ஈசாவுடைய வரலாறை பேசுவதற்கு முன்பாக அல்லாஹ் ஆரம்பிக்கிறது ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நன்னாவிலிருந்து ஆரம்பிக்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நானா, நம்ம நன்னான்னு சொல்லுவோம் இல்லையா, சிலர் ஐயா என்று சொல்வார்கள், அம்மாவுடைய தந்தை, அம்மாவுடைய தந்தை சிலர் ஐயா என்று சொல்வார்கள், சிலர் நன்னா என்று சொல்வார்கள், உருது உருதுக்காரர்கள் நன்னா என்று சொல்வார்கள். ஹசரத் ஈசாவுடைய நன்னாவுடைய வரலாற்றிலிருந்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அவருடைய பெயர் இம்ரான். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நன்னா அவர்களின் பெயர் இம்ரான். குர்ஆனில் ஒரு சூரா இருக்கிறது, ஆலு இம்ரான். ஆல் என்றால் குடும்பம் என்று பொருள். ஆல் என்றால் குடும்பம். அல்லாஹு தாலா இம்ரானுடைய குடும்பம் என்று ஒரு சூரா இறக்கியிருக்கிறார். நூத்தி பதினான்கு சூறாக்களிலே ஒரு சூரா ஆலு இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தினர்கள். குர்ஆனுடைய மூன்றாவது சூரா அல்ஹம்து சூராவிற்கு பிறகு சூரா பக்கரா குர்ஆனுடைய மிகப்பெரிய சூரா. அதற்கு பிறகு மிகப்பெரிய சூரா, கிட்டத்தட்ட ஒன்றரை ஜுசுகள் நிரம்பியது இந்த ஆல் இம்ரான் என்ற சூரா. இந்த சூறாவை அல்லாஹு தாலா பெயர் வைத்திருக்கிறான் இம்ரானுடைய குடும்பத்தினர்கள், இம்ரானுடைய சந்ததியினர்கள். இந்த இம்ரானை பற்றி அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஒரு நபி. கிட்டத்தட்ட பலஸ்தீன் ஜெருசலத்தில் அந்த பலஸ்தீன் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபி ஹசரத் இம்ரான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இவருடைய மனைவி ஒரு துவா செய்கிறாங்க. அந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கிறான். இது காலத் இம்ராத்து இம்ரான ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. அவருடைய மனைவியின் பெயர் ஹன்னா. குரானில் அந்த பெயர் இல்லை, தஃப்சீர்களில் அந்த பெயர் இருக்கிறது, ஹன்னா. இம்ரானுடைய அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது இம்ரானுடைய மனைவி என்று தான் சொல்லுவான். இம்ரானுடைய மனைவி துவா செய்தார்கள், ஒரு நேர்ச்சி செய்தாங்க. என்ன நேர்ச்சி செய்தாங்க? யா அல்லாஹ், நான் கர்ப்பமாக இருக்கிறேன், எனக்கு ஒரு குழந்தையை கொடு, அந்த குழந்தையை ஆண் குழந்தையாக கொடு. ஏனென்றால் ஏனென்றால் அந்த குழந்தையை நான் நேர்ச்சி செய்கிறேன். இந்த ஃபலஸ் இந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கு, இன்றைக்கு சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்களே பைத்துல் முகத்தஸ் எங்களுடையது என்று, இந்த பைத்துல் முகத்தஸுக்கு ஊழியம் செய்வதற்காக நான் நேர்ச்சை செய்கிறேன், என்னுடைய வயிற்றில் இருக்க குழந்தையை ஆண் குழந்தையாக கொடு என்று கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா பெண் குழந்தையாக கொடுக்கிறான். குழந்தையை பெற்றதுமே அவங்க சொன்னாங்க, இன்னி சம்மைத்துஹ மரியம், நான் அந்த குழந்தையை, நான் உன்னிடத்துல கேட்டது ஆண் குழந்தை, நான் உன்னிடத்துல கேட்டது ஆண் குழந்தை, ஆனா எனக்கு எனக்கு பெண் குழந்தையை கொடுத்திருக்கிறாயே என்று ஹன்னா கேட்ட பொழுது அல்லாஹு தாலா சொன்னான், வலைச தக்கரு கல் உன்சா, அப்பா இந்த பொம்பளை பிள்ளை மற்ற பொம்பளை பிள்ளை பிள்ளையே கிடையாது. நீ ஆண் பிள்ளைகளுக்கு எதை அடிப்படையாக வைத்து ஆண் குழந்தைகளை கேட்டாயோ அதை விட உயர்ந்த இடத்துல இந்த பெண் குழந்தை இருக்கும். அல்லாஹு தாலா அங்கேயே ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் பிறந்திருக்கிறாங்க, அப்பொழுதே அல்லாஹு தாலா சுப செய்தி சொல்லிவிட்டான், இது சாதாரணமான குழந்தை இல்லை, மற்ற பெண் குழந்தைகளை போன்று எண்ணாதீங்க. வலைச தக்கரு கல் உன்சா, இந்த பெண் குழந்தைக்கு ஈடாக எந்த ஆண் குழந்தையும் இல்லை என்று அல்லாஹு தாலா பதிலளிக்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, பெருமானார் ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமாக நிறைய சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று இரண்டு செய்தி அல்ல. ஹதீஸ் கிதாபுகளில் ஒரு இடத்துல ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஃபாத்திமாவே, நீ சொர்க்கத்துல பெண்களுக்கெல்லாம் தலைவி. சொர்க்கத்துல எல்லா பெண்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலிருந்து கியாமத்து நாள் வரை வரக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நீ தான் தலைவி. ஹுத்பால ஓதுவோமே, சையதத்து நிசாய் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாதிகளிலே பெண்களுக்கின் தலைவி என்று சொல்லுவோம் ஹசரத் ஃபாத்திமா. எல்லா பெண்களுக்கும் நீ தலைவி, ஆனா மரியமுக்கு கிடையாது. மரியமுக்கு நீ தலைவி என்று இருக்காதீங்க, அவங்களும் ஒரு மிகப்பெரிய தலைவி. நீ சொர்க்கத்துல பெண்களுக்கெல்லாம் தலைவி என்றாலும் மரியமுக்கு நீ தலைவி கிடையாது, மரியமுடைய அந்தஸ்து வேற என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இப்ப இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்த சமயத்துல அவருடைய மனைவி இறந்துடுறாங்க, ஹன்னா அவங்க இறந்துடுறாங்க. இப்போ இந்த குழந்தையை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது? ஊர்ல ஒரு பெரிய போட்டியே நடக்குது. ஏன்னு சொன்னா இவர் ஒரு சமுதாயத்துடைய மிகப்பெரிய தலைவர், ஒரு மிகப்பெரிய நபி இம்ரான். இந்த நபியுடைய ஒரு தலைவருடைய பிள்ளையை நாம பொறுப்பெடுத்துக் கொள்ளணும் என்று பலர் போட்டியிடுகிறார்கள். அதில் மிக முக்கியமானவர் ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம். இவர் ஒரு நபி. ஜக்கரியா யார் என்றால் ஹசரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஹலை என்று பொருள். ஹாலம்மாவுடைய கணவர், அம்மாவுடைய தங்கச்சி கணவர். அதாவது இம்ரானும் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் சகலைகள். இம்ரான் மூத்த சகல, ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் இளைய சகலை. ஒரே அக்கா தங்கச்சியை கட்டி இருக்கிறாங்க. அக்காவை கட்டியவர் இம்ரான், தங்கச்சியை கட்டியது ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் தஆலா இதை பற்றி விரிவாக பேசுகிறான். அல்லாஹ் தஆலா இதே ஆல் இம்ரான் என்ற அத்தியாயத்தில் மரியமை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது என்று ஒரு பெரிய போட்டி இருந்துச்சு. அப்போ அல்லாஹ் தாலா அங்க ஒரு முதியவர் சொல்றாரு, ஒரு ஆத்துல எல்லோரும் பேனாக்களை போடுவோம், எல்லோரும் தன்னுடைய பேனாக்களை போடுவோம். ஆடு ஆறு ஓடக்கூடிய திசையில பேனாக்கள் ஓடும், எழுதுகோள் போடும். எந்த எழுதுகோள் எதிர் திசையை நோக்கி பயணிக்கிறதோ அந்த ஆத்துடைய ஆத்துல எதிர் நீச்சல் அடித்து எந்த பேனா வருகிறதோ அந்த பேனாவுடைய சொந்தக்காரர் ஹசரத் மரியமை பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹு தாலா ஒரு ஒரு சட்டத்தில் ஹசரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஜக்கரியாவை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். இந்த செய்தி அல்லாஹு தாலா திருமறையில் சொல்றான்.
இந்த செய்தியை சொல்லிட்டு, நபியே நீங்கள் இறை தூதர் என்பதற்கு ஒரு சாட்சி என்ன தெரியுமா? மரியமை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது என்பதற்கு என்று மக்கள் எல்லாம் நதியிலே பேனாக்களை போட்ட சமயத்தில் நீங்க அங்க இல்லை. அல்லாஹ் சொல்ற வார்த்தை இல்லையா, நீங்க அங்க இல்லை. ஆனா இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? கிறிஸ்தவ உலகத்துக்கு நீங்க சொல்லுங்க, நீங்கள் இறை தூதர் என்று சொல்லுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்போ இப்போ ஒரு அந்த இடத்துல போட்டி நடக்குது, யார் மரியமை பொறுப்பெடுத்துக் கொள்வது என்று. எல்லோரும் தன்னுடைய பேனாக்களை எழுதுகோள்களை ஆற்றிலே வீசுகிறார்கள். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய பேனா மட்டும் நீந்தி கொண்டு எதிர் திசையில வருகிறது. ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வீட்டிலே ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வளருகிறார்கள். இது செய்தி. இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரொம்ப பேணுதலாக வளருகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கென்று சின்ன தனிய நிறைய தனி சிறப்புகளை வழங்கியிருந்தான். அருமையான சகோதர பெருமக்களே, வரலாறுகள் அந்த ஆலிம்ரான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுவான். ஒரு மாடி, ஒரு தனி அறை. அந்த அறையில தான் ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வளர்ந்தார்கள். யாரும் அவர்களை சந்திக்க முடியாது. யாரும் போய் ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவ்வளவு சீக்கிரம் சந்திக்க முடியாது. இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து ஹலை தான், சின்னத்தா தான் சின்னத்தா தான் சென்று உணவுகளை கொடுப்பார். அல்லாஹ் சொல்கிறான், குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியல் மெஹராப் வஜத இந்தஹா ரிஸ்கா. எப்பெல்லாம் ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு, இல்லையா, தன்னுடைய குழந்தையால் மகள் தானே, மகளுக்கு உணவு எடுத்து செல்கிறார்களோ, அவருடைய அறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் விதவிதமான பழங்கள், அந்த சமயத்தில் இல்லாத பழங்கள், அதுதான் செய்தி. விதவிதமான பழங்கள் அவருடைய அறையில் இருக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ரூம்ல. ஆனா அந்த சீசன்ல கிடைக்காத பழங்கள். உதாரணமா டிசம்பர் மாசத்துல மாம்பழம் கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை, ரொம்ப குறைவு. இது மாதிரி அந்த சீசனில் இல்லாத பழங்கள் கிடைக்குது. அன்னா லக்கி ஹாதா, ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்துல ஜக்கரியா கேட்கின்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மரியமே இந்த பழங்கள் ஏது, எங்கிருந்து உனக்கு கிடைத்தது? இல்லையா? அவங்க சொல்றாங்க, ஹுவ மின் இந்தில்லா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டானது, அல்லாஹ் கொடுக்கிறான். எர்சுக்கு மையஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு விரும்பிய உணவை கொடுப்பான். அல்லாஹ்விற்கு எந்த விதமான சீசனும் இல்லை. அல்லாஹ் கொடுக்கணும் முடிவு செய்து விட்டா சீசன் கிடையாது. இந்த மாசத்துல தான் இந்த பழங்கள் கிடைக்கணும் என்ற சீசன்லாம் கிடையாது என்று அது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த சமயத்துல தான் ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள் என்ற வரலாறு பார்க்கிறோம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு குழந்தை இல்லை, அது வரைக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் வயது நூத்தி இருபது நூத்தி இருபது வயசுல ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் துவா செய்தார்கள், எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்னு. ஏன் கேட்டாங்க தெரியுமா? சீசன்ல இல்லாத பழங்களை மரியமுக்கு கொடுக்க முடிந்த ரப்புல் ஆலமீனால நூத்தி இருபது வயது கடந்த எனக்கு ஏன் அல்லாஹ்வால குழந்தையை கொடுக்க முடியாது? இந்த சிந்தனையை ஒரு நபிக்கு அப்பதான் ஏற்பட்டது. ஹஸ்ரத் ஜக்கரியா ஒரு நபி, நபியா இருந்த போதும் அந்த சிந்தனை அவர்களுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர் ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹை, அது ஒரு தனி சாப்டர். அதுக்கப்புறம் குழந்தையை கேட்கிறாங்க, அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தா, அதற்கு பேர் யஹ்யான்னு ஒரு ஒரு நபியை கொடுத்தா என்பது ஒரு செய்தி. அருமையான சகோதர பெருமக்கள், இப்படி எல்லாம் ரொம்ப பக்குவமாக வளர்ந்தவர்கள் ஹஸ்ரத் ஜக் மரியம் அலைஹிஸ்ஸலாம்.